ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் குட் மார்னிங். நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? டீ காஃபிலாம் குடிச்சாச்சா? நம்ம காலையில் எழுந்துச்சி டீ காஃபி எல்லாமே குடிச்சிட்டு நம்ம கடை வந்து காலையில் திறந்துட்டோம். எல்லாம் கேட்டிருந்தீங்க நேற்று லைவில், கடை திறக்கலையா கடை திறக்கலையான்னு. நம்ம கடை திறக்கலைன்னா நம்ம பொழப்பு அவ்வளோதான். கடை திறந்தாதான் நமக்கு நல்லது. அதனால் வந்து காலையில் வந்து திறந்தாயிடுச்சு, பார்த்துக்குங்க. காலையில் ஒருத்தர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு பாருங்க, தேங்காய் கத்தியை நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சிட்டு இருக்கிறாரு. தேங்காய் நம்ம கடைக்கு உடைக்கிறதுக்காக தேங்காய் தேய்ச்சிட்டு இருக்கிறாரு. நேற்று எத்தனை பேர் லைவ்ல நமக்கு என்னென்ன சொன்னாங்கப்பா?
ஆ, முறை முறை வைத்து அஹ், உரிமையா சொன்னாங்க நிறைய பேர்.
நேற்று லைவ்ல நிறைய பேர் நம்ம, ஆமாம், அத்தை மாமா வணக்கம், மாமி மாமா வணக்கம், அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அண்ணிய அண்ணி அண்ணா வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க நமக்கு.
தேங்காய் எடுமா.
நிறைய பேர் நேற்று பார்த்தீங்கன்னா நியூ சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறுக்கு மேலே நேற்று வந்துட்டாங்க நமக்கு சப்ஸ்கிரைபர். வேணும்னா கூட நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ இத்தனை பேர் நமக்காக சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் எங்கள் சேனல் மேலே மேலே சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ ஷானு பிடிக்குமா விவா பிடிக்குமான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பரவாயில்ல, இவ்வளோ பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு நினச்சாலே அது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அக்கா உங்கள் கடையை காமிங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, ஓகே உங்களுக்காக காமிச்சிட்டா போயிடுச்சு. வாங்க உங்கள் கடை நான் ஆல்ரெடி கடை ஓப்பன் பண்ணும்போதே போட்டுட்டேன். இருந்தாலும் நீங்கள் கேட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் கடையை வந்து மறுபடியும் காமிக்கிறேன். இதுதான் நம்மளோட கடை. கடை எந்துதான், ஆனால் நிற்கிற ஓனர் மட்டும் அவரு.
ஏம்மா ஏற்கனவே ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட வருமானம் வருதுன்றாங்க.
ஆமாம், யூடியூப்ல வருமானம் வருதா, சரியா நீ ஆட்டோ ஓட்டுறதுல வருமானம் வருதா, என்னென்னமோ சொல்கிறாங்க. சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு. என்ன
எல்லாம் இஎம்ஐ,
எல்லாம் இஎம்ஐ, இஎம்ஐ தான் வாழ்க்கை.
எல் எல்லாம் கிரெடிட் கார்டு, எல்லாமே கிரெடிட் கார்டில் தான் ஓடுது.
ஆமாம், இப்போதைக்கு அதுதான் நமக்கு சோறு போடுது. மறுபடியும் நம்ம கட்டிடுறோம் தான், இருந்தாலும் அது இல்லைன்னு நம்மளால முடியாதுல்ல.
எவன் நம்ம நம்ம கேட்டால் எவன் காசு தருவான்?
எவனும் தர மாட்டான்.
ம்.
அததான்
நல்லா பணக்காரனா இருப்பான், கேட்கும்போது ஒரு பைசா இல்லடான்னுவான்.
ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஒரு பத்து ரூபாய் கேட்டு பாருங்களேன், என்கிட்ட எங்கே மச்சான் இருக்குது, நானே காசு இல்லாமல் இருக்கிறேன். ஆனால் இவரு கொடுப்பாரு, இவர் உதவி செய்வார். போயிட்டு நான் தரேன்டா விட்றா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு கொடுத்துட்டு கேட்டுன்னு இருக்கிறது தான் வேலையன்ற மாதிரி வந்து கேட்க கூட மாட்டார், கம்முன்னு தான் இருப்பார்.
ஸோ இதுதாங்க நம்ம காலையில் வீடியோ. இதுதான் நம்ம இருக்கிற தெரு, இதுதான் நம்ம கடை. ஸோ இதுதான் நம்ம நீங்கள் சொன்னீங்களே அக்கா கடை அண்ட நின்று ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ உங்களுக்காக நாங்கள் வீடியோ போட்டுட்டோம். ஓ இந்த தெரு பார்த்தீங்கன்னா தான் நம்ம இருக்கிற இந்த காரெல்லாம் தாண்டி போனால் லாஸ்ட்டில் இருக்கிற பாருங்கள், அதுதான் நம்ம இருக்கிற வீடு. ஸோ வீட்டு வீடியோவுமே பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக போடுறேன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த வாரத்தில் வந்துடும்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம நாள் நெருங்கிருச்சு. எட்டாம் மாதம் நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈசிஆர் சென் சென்னை ஈசிஆரில் நடக்கிற வசந்தனம்மா விழாவுக்கு வந்து கண்டிப்பாக போக போகிறோம். நீங்களும் கண்டிப்பாக வந்து அதில் கலந்துக்குங்க. ஸோ நிறைய செலிப்ரிட்டிங்க எல்லாம் வருவாங்க.
காலையில் தேங்காய் தண்ணி
தேங்காய்
நல்லா இருக்குதா பாருங்க.
சூப்பராக இருக்குது. அந்த ஒரு வேலை நீ நல்லா வேலை செஞ்சுருக்கிற காலையில்.
சாராயம் குடிக்கிற மாதிரி குடிக்கிறது. ம்
பாத்தியா சைக்கிள் கேப்பில் வந்து சாராயம் குடிக்கிறேன்ட்டு பாரு. நீ குடிக்காரியா நான்?
அம்மா அப்படி தான் குடிப்பாங்க, அப்படி தான் குடிப்பாங்க.
ம்
அப்படி தான் குடிப்பாங்க.
இனிய நாள் நல்லா நல்லா பொறுக்கட்டும். நம்ம கடை தேங்காய் பார்த்தீங்கன்னா அப்படியே முழுசாக வந்துருக்குது பார்த்தீங்களா? இந்தா.
முழுசாக வரல, முழுசாக உடச்சிருக்கேன்.
சரி சரி, வாடி வாடி.
சாப்பிடு வச்சுங்க.
கடைக்கு வந்து ரெண்டு மூணு நாளாக தேங்காய் தேங்காய் வந்து கேட்டு போகிறாங்க. நம்ம என்ன பண்ணோம், உடைக்கிறதுக்கு பால் மாறிட்டு இல்லை நீர் நான்.
உடைக்க பாரு மாதிரி இல்லைம்மா. புருஷன் மண்டை உடைக்கணும்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, தேங்காய் உடைக்கணும்னா கஷ்டமாக இருக்கும்.
பத்தியா அத்தியா, என் புருஷன் மண்டியை நான் ஓடிப்பேனா? ஆ
சரி, இதெல்லாம் எடுத்துருவா.
எடு எடு.
ஆ
ஓரளவுக்கு பத்த போடுனா ஒரு பெருசாக போட்டுருப்பாரு.
நீங்கள் எந்த அளவுக்குன்னு அதை கட் பண்ணிட்டு வாங்க, வந்து சொல்லுங்கள் பண்ணுறேன்.
நீ எடு, நான் பார்த்துக்கிறேன். ஆல்ரெடி கடை வச்சுருந்துட்டு நல்லா வியாபாரம்லாம் பண்ண ஆளுக்கே இப்போ தேங்காய் பதை போடுறதுக்கு மறந்தாயிடுச்சா?
நமக்கு அதெல்லாம் தெரியாது, நமக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு.
ம் பண்ணு பண்ணு.
இப்போ அதை கட் பண்ணுப்பா நீ.
எனக்கு செஞ்சு கொடுத்துட்டு விவோவும் வேலைக்கு கிளம்பிட்டாரு. ஸோ அவரும் வேலைக்கு போகணும்ல, டைம் ஆகுது. அதனால் காலையில் எனக்கு டிஃபன் வேணாம், நான் வெளியில் சாப்பிட்டுக்கிட்டேன், நீ கொஞ்ச நேரம் கடையில் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு கிளம்பி போயிட்டார். தேங்காய்லாம் பதை போட்டு கொடுத்துட்டு, எனக்கு அதை பதை போட தெரியாது. ஏன்னா அந்த கத்தி எடுத்தானே எப்படி எப்படி பண்ணாலும் நான் கையில் கை கீச்சிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு கிளம்பி வந்து பதெல்லாம் போட்டுட்டு, ஸோ கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே ஃப்ரிட்ஜில் அடுக்கிட்டு வேலைக்கு கிளம்பிட்டார். இதுதான் நம்மளோட காலையில் விளாக்கு. கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ வரப்போகிற வீடியோலாம் சூப்பர் சூப்பர் வீடியோனா வரப்போகுது. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye bye.